உண்மையாகவே பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பேராசையா? நான் எனக்கு வந்து நிறையா பணம் வேணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லும்போது நிறைய பேர் வந்து செல்ஃபிஷ், சுயநலவாதி, பணத்தாசை பிடித்தவன், பணத்தாசை பிடித்தவள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லப்படும்போது உடனே நமக்குள்ள வேண்டாம், அப்போ இவங்க கிட்ட நான் நல்ல பேர் வாங்கணும்னா எனக்கு பணத்தாசை இல்லைன்னு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு மற்றவர்களுக்காகவோ நம்மை சுற்றி இருப்பவர்களுக்காகவோ நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், உண்மையான நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நியாயமான பணத்தாசையை நாம் உதறி தள்ளி விடுகிறோம். அப்புறம் நமக்கு பண தேவை ஏற்படும் போது பணமே பணமே வா வா வான்னு நம்ம துரத்த ஆரம்பிக்கிறோம், தேட ஆரம்பிக்கிறோம். அது எப்படி கிடைக்கும்? அது எப்படி கிடைக்கும்? அதை அலட்சியம் செய்துவிட்டு நம்ம உதறி தள்ளிவிட்டு எனக்கு வான்னு சொன்னால் எப்படி வரும்? இப்போ நீங்களே இருக்கீங்க, நீங்கள் வந்து உங்களை ஒரு நபர் வந்து உதாசீனப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு, நீங்கள் அவங்கக்கிட்ட போவீங்களா? நீங்கள் அவங்ககிட்ட பேச்சு கொடுப்பீங்களா? முகம் காட்டுவீர்களா முதல்ல? இல்லை. அப்போ எப்படி பணம் மட்டும் நான் வந்து அந்த உதறி தள்ளிக்கிட்டே இருப்பேன், எனக்கு பணம் வரணும், எனக்கு தேவை ஏற்படணும் அப்படின்னா எப்படி வரும்? சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, பணம் அப்படி இப்படிலாம் பேசுவாங்க. பேசி முடிச்சுட்டு அடுத்தது அவங்க பணம் சம்பாதிக்க தான் போவாங்க, அவங்களுடைய தொழிலை பார்க்க தான் போவாங்க. எதுக்குங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? இதை நீங்கள் மிக ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பணம் வைத்திருந்தால் அது உங்களுக்கு சேவை செய்யும், அது உங்களுக்கு உதவி செய்யும். எதற்கு அப்படின்னா உங்களுக்கும் மற்றவர்களுடைய வளர்ச்சிக்கும் உதவி செய்வதற்கு மிகப்பெரிய ஆகச்சிறந்த கருவி பணம் தான். அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுகிறது, நீங்கள் உதவி செய்யணும்னா எதை வச்சு செய்ய முடியும்? ஃபிசிக்கலாக செய்யலாம், நிறைய விதத்தில் உதவி செய்யலாம். ஆனால் பண தேவை என்று வரும்போது, இல்லைங்க நான் இன்னைக்கு இங்கே இந்த வேலை செஞ்சு கொடுக்குறேன், பண தேவையை அதை ஈடுபடுத்தி கொடுத்து விடுமா? இல்லை, பண தேவையை பணத்தை வைத்து தான் நீங்கள் சரி கட்ட முடியும். அதனால தான் பணம் என்பது முக்கியம் என்கிற கருத்தை இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் பணம் பெற விரும்புவது தவறல்ல, உண்மையில் அது உங்கள் கடமை. நீங்கள் அதிகமாக பணம் சம்பாதிக்கணும், பணத்தை நோக்கி நீங்கள் போகணும், பணத்தை உங்களுடைய முதன்மையான இலக்காக கொள்ள வேண்டும் என்பது உங்களோட அது வந்து தவறு கிடையாது. இதில் எந்த தவறும் கிடையாது, எந்த மிஸ்டேக்கும் கிடையாது. யார் சொல்கிற பேச்சும் கேட்காதீங்க. End of the day நிறைய பேர் வந்து இந்த தேவையில்லாத புகழ், தேவையில்லாத கௌரவம், வரட்டு கௌரவம், அது இது எல்லாம் மைண்டுகள் வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் உண்மை கிடையாது. எண்ட் ஆஃப் the டே நான் எப்படி இருக்கேன், என்னுடைய குடும்பம் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களுடைய குடும்பம் எப்படி இருக்குது, உங்களுடைய ஹெல்த் எப்படி இருக்குது, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, உங்கள் கையில் எவ்வளோ காசு இருக்குது, பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ காசு இருக்குது, எவ்வளோ சொத்து இருக்குது, இதுதான் ரியாலிட்டி.